ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். உங்க வீட்டிற்குள்ள இந்த உயிரினம் வருது அப்படின்னா, அது இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு ஏதோ உணர்த்துது அப்படின்னு அர்த்தம். அது நல்லதாவும் இருக்கலாம், கெட்டதாவும் இருக்கலாம். கீழே நான் சொல்ல போற இந்தந்த விலங்குகள் உங்க வீட்டுக்குள்ள வருது அப்படின்னா, நீங்க கொஞ்சம் உஷாரா இருந்துக்கிறது நல்லது. முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பூரான். இந்த பூரான் உங்க வீட்டுக்குள்ள அடிக்கடி வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா, கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். இல்ல வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, அணில். அணில் வருது அப்படின்னா, நீங்க அதிகமா செலவு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அத கொஞ்சம் குறைச்சு கொண்டீங்க அப்படின்னா, ரொம்பவே நல்லதுன்னு அர்த்தம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, புறா. புறா வந்து எப்பவுமே அமைதி அப்படின்னு தான் அர்த்தம் சொல்லப்படுது. அதனால புறா வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாசிட்டிவ் சைன் தான். அடுத்தது எலி. எலி பார்த்தீங்கன்னா, உங்க வீட்ல ஆன்மீக சக்தி ரொம்ப குறைஞ்சுகிட்டு இருக்கு. ஆ ஆப்போசிட் எனர்ஜி வந்து அதிகமாயிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறத குறிக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, கிளி. கிளி எப்பவுமே நல்ல விஷயங்கள் நடக்க போறத அறிவுறுத்துறதுக்கான ஒரு பாசிட்டிவ் சைன். ஸோ இதே மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா, நம்மளோட ஆன்மீகம் யூடியூப் சேனலை மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.